ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உன் துணையை பற்றி நினைத்து கொண்டு இருப்பது அனைத்துமே தவறு தங்கமே. நீ என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? அவர் என்னை விட்டு பிரிந்ததனால்தான் மிகவும் சந்தோஷத்தில் இருக்கின்றார். நான் மட்டும் இங்கு வேதனையை அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றேன். ஆனால் அவர் அப்படி அல்ல. அவர் மிகவும் சந்தோஷமாகவும் யார் யார் பேச்சோ கேட்டுக்கொண்டு ஜாலியாகத்தான் இருக்கிறார் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் நீ நினைப்பது முற்றிலும் தவறு தங்கமே. உன்னுடைய துணையும் உன்னை நினைத்து தான் கொண்டு இருக்கின்றார். உன்னோடு வாழ வேண்டும் என்று மிகவும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. நீ மட்டும்தான் அவரை நினைத்து சாப்பிடாமலும் உறங்காமலும் இருக்கின்றாய். ஆனால் அவரும் அதை தான் செய்து கொண்டு இருக்கின்றார். எப்போதும் யாரிடம் பேசும் பொழுதும் கூட உன்னை பற்றித்தான் அவர் பேசிக்கொண்டு இருக்கின்றார். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை விட்டு கொடுக்காமல் அனைவரிடத்திலும் உன்னை பற்றி உயர்வாகத்தான் அவர் எண்ணிக்கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அப்பா நான் சொல்வதுதான் நிஜம். நீயும் உன் துணையும் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதே நியதி. நிச்சயம் அந்த காலத்தை உங்கள் கையில் நான் ஒப்படைக்கத்தான் போகின்றேன். கவலைப்படாமல் இரு தங்கமே. உன் அப்பா உங்கள் இருவரையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ இழந்தவைகளையெல்லாம் நான் உனக்கு இப்பொழுது மீண்டும் தரப்போகின்றேன். மகிழ்ச்சியான செய்திகள் உன் செவிகளில் நீ கேட்கப் போகின்றாய். பிரிந்த உறவுகள் இப்போது ஒன்று சேர போகின்றது. நீ என் மேல் வைத்துள்ள அளவற்ற அன்பையும் நம்பிக்கையையும் நான் அறிவேன். நீ இதுவரை இழந்ததை இந்த மாதம் முடிவதற்குள் அனைத்துமே உன்னுடைய கைகளில் நீ பெற போகின்றாய் தங்கமே. நீயும் உன்னுடைய துணையும் குறைவில்லாமல் செல்வத்தை பெற்று அந்த வாழ்க்கை முழுவதுமே சந்தோஷத்தை நான் அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன். என்னுடைய கரங்கள் எப்போதுமே உன் மீதும் உன் துணையின் மீதே இருக்கும். உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நான் மாற்றி வருவதை நீ பார்க்கத்தான் போகின்றாய். புதிய வெளிச்சம் உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்றது. சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.